டக்ளஸ் தேவானந்தா கைது. மரணச் சடங்கின் போது பட்டாசு கொளுத்த தடை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைப்படுத்த வேலணை பிரதேச சபை தீர்மானம். வெள்ள பாதிப்பு கொடுப்பனவால் கிராம சேவகர்களையும் மக்களையும் மோத விடாதீர்கள், பொதுமக்கள் ஆதங்கம். அரசாங்கம் வாங்கியது உதவியல்ல, அதிக வட்டி கடன், அரசாங்கத்தின் நிதி முகாமைத்துவத்தை சாடும் ராஜித. கொலை மிரட்டல்களால் காவல்துறைக்கு விரைந்த அர்ச்சுனா எம்பி. லஞ்ச ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர். ஊடகங்களை அடக்குவதற்கு போலீசார் முயற்சி, சாகர காரியவசம் குற்றச்சாட்டு. கல்வி அதிகாரிகள் ஆச்சரியம், மீண்டும் ஒரு சூறாவளி அபாயம், வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. காரிலொட்டி ஐம்பத்தாறு துப்பாக்கி, கொலை சதி அம்பலம், சந்தேக நபர் கைது. தொழிலதிபரை கொலை செய்ய ஆயுதம் வழங்கிய பெண், சிஐடி விசாரணையில் அதிர்ச்சி. மதவாச்சி தலைமன்னார் ரயில் போக்குவரத்து மூன்று வாரங்களுக்குள் ஆரம்பம். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ராணுவத்தால் அவரது தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திட்டமிடப்பட்ட குற்றவாளியான மாகுந்தர மதுஷிடம் முன்னெடுத்த விசாரணையின் போது கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைக்கமைய முன்னாள் அமைச்சர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த துப்பாக்கியின் இலக்கங்களை பரிசோதித்த போது அது டக்ளஸ் தேவானந்தாவிற்கு வழங்கப்பட்ட துப்பாக்கி என்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் அந்த துப்பாக்கி எவ்வாறு காணாமல் போனது என்பது குறித்து விளக்கம் அளிக்க அவர் தவறியுள்ளார். இதன் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு கையடக்க தொலைபேசிகளில் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெல்லிப்பளை காவல்துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் பிரதேச சபை உறுப்பினர்கள் நால்வர் உட்பட பலர் சேர்ந்தே குறித்த கொலை மிரட்டலை விடுத்துள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மல்லாக முகவரியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் கட்சி அலுவலகத்திற்கும் காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி நேற்று முன்தினம் நூற்று பத்தொன்பது அழைப்பின் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இரண்டு தொலைபேசி எண்களிலிருந்து கொலை மிரட்டல் வந்ததாக தெல்லிப்பளை காவல்துறை பொறுப்பதிகாரிக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அடையாளம் தெரியாத இரண்டு நபர்களிடம் தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாகவும் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் நான்கு உறுப்பினர்களின் பெயர்கள் மற்றும் விவரங்களையும் அளித்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கண்டி மாவட்ட செயலகத்தில் வெடிபொருட்கள் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கை குறித்து போலீசார் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். கண்டி மாவட்ட செயலகத்தின் உத்தியபூர்வ மின்னஞ்சல் முகவரிக்கு செயலகத்தின் ஐந்து இடங்களில் வெடிகுண்டுகள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக செய்தி அனுப்பப்பட்டிருந்தது. இதுகுறித்து கண்டி மாவட்டத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருக்கு வழங்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் கண்டி போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்கள் குழுவினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன்படி போலீஸ் மோப்பநாய் பிரிவு, போலீஸ் விசேட அதிரடிப்படையின் வெடிகுண்டு செயலிழக்கச் செய்யும் பிரிவு மற்றும் ராணுவத்தின் வெடிகுண்டு செயலிழக்கச் செய்யும் பிரிவு ஆகியன அழைக்கப்பட்டு விசேட தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இருப்பினும் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகளில் எவ்வித வெடிபொருட்களும் கண்டெடுக்கப்படவில்லை எனவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் மற்றும் தேடுதல் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தமது அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளனர். வேலணை பிரதேச ஆளுகைக்குள் ஜனவரி முதலாம் தேதி முதல் மரணச் சடங்குகளின் போது வீதிகளில் பட்டாசு கொளுத்த முற்றாக தடை செய்யப்படுவதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வேலணை பிரதேச சபையின் இவ்வாண்டுக்கான இறுதி சபையமர்வு இன்று தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது இவ்விடயம் குறித்து முன்மொழிவொன்றை சபையில் சமர்ப்பித்த தவிசாளர் அதை சபையின் விவாதத்திற்கு விடுவித்திருந்தார். சபையின் உறுப்பினர்கள் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருந்த நிலையில் சில உறுப்பினர்கள் ஆலோசனையை முன்வைத்தனர். குறிப்பாக இறந்தவர்களை எரியூட்டும் அல்லது அடக்கம் செய்யும் மயானங்கள் பிரதேச சபையின் ஆளுகையின் கீழ் இருப்பதால் இறுதி கிரியைகளை செய்யும் அனுமதி வழங்கும் போது அதற்கான தடை உத்தரவு அல்லது உறுதியை பெற்று அனுமதிப்பதனூடாக கட்டுப்படுத்த முடியும். அதையும் குறித்த தரப்பினர் மீறும் பட்சத்தில் பாரியளவிலான தண்டப்பணம் அறவீடு செய்வதற்கும் பற்றுச்சீட்டில் இது தொடர்பான தடை மீறும் பட்சத்தில் எவ்வகையான தண்டம் அறவிடப்படும் என்ற விவரம் அச்சிடப்பட்டு வழங்கப்பட வேண்டும் என்றும் அது தொடர்பில் அறிவுறுத்தல் விளம்பரங்களை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர். டிட்வா சூறாவளி போன்ற எதிர்காலங்களிலும் பாரிய சூறாவளி ஏற்படலாம் என ஆஸ்திரேலியாவின் மேற்கு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் சரித்த பட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். பேராசிரியர் சரித்த பட்டியாராச்சி இலங்கையில் சுனாமி ஏற்படுவதை முன்கூட்டியே அறிந்து கொள்வதற்கான திட்டத்தை உருவாக்கியவராவார். அத்துடன் கடல்சார் ஆராய்ச்சிக்கான அறிவியலில் பட்டம் பெற்றுக்கொண்ட முதல் இலங்கை பேராசிரியரும் ஆவார். மேலும் ஆஸ்திரேலியாவின் சிறந்த விஞ்ஞானிக்கான பட்டத்தையும் பெற்றுக்கொண்டவராவார். இணையத்தினூடாக கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இவர் இதனை தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், வங்காள விரிகுடாவில் நவம்பர் மாதங்களில் தாளமுக்கம் ஏற்படுவது வழமையாகும். அது சில நேரம் சூறாவளியாக மாற்றமடையும். இம்முறையும் வங்காள விரிகுடாவில் நவம்பர் மாதத்தில் இரு தாளமுக்கம் ஏற்பட்டது. ஒன்று காலியிலும் மற்றது ஹம்பாந்தோட்டையிலும் உருவானது. இந்த இரண்டும் இணைந்ததாலே சூறாவளி ஏற்பட்டது. அதன் பின்னர் அந்த சூறாவளி வடக்கை நோக்கி நகர்ந்தது. இது மெதுவாக நாட்டை கடந்து செல்லும் தன்மையை கொண்டிருந்ததால் மழை வீழ்ச்சி அதிகரித்தது. இந்த காரணங்களாலே பாதிப்பு அதிகமாகியது. இந்த நிலையில் எதிர்காலங்களிலும் பாரிய சூறாவளி ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே இது தொடர்பில் முன்கூட்டியே பொதுமக்களுக்கு அறிவிக்கக்கூடிய கட்டமைப்பை உருவாக்குவதே சிறந்த தீர்வாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கென வழங்கப்படும் பதினையாயிரம் ரூபாய் நிதியால் கிராம சேவகர்களையும் மக்களையும் மோத விடாதீர்கள் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து மக்கள் தரப்பில் கூறப்படுவதாவது, அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கென அரசாங்கத்தால் இருபத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவுக்கான பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டன. அந்த பதிவுகள் தற்போது நிறைவடைந்த நிலையில் இரண்டாவது கட்டமாக அதே குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்குவதற்கான பதிவுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இருபத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவானது சிறிய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட, சிறிய அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட வசதி படைத்த அனைவருக்கும் வழங்கப்பட்ட கொடுப்பனவு. அதே குடும்பத்திற்கு மீண்டும் பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு பதிவுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. வெள்ளத்தால் பாதிக்கப்படாத மிகவும் வறுமை கோட்டுக்குட்பட்ட குடும்பங்கள் உள்ளன. அந்த குடும்பங்களில் மூன்று நான்கு பிள்ளைகள் கூட கல்வி கற்கின்ற நிலை காணப்படுகின்றது. அவர்கள் அந்த கொடுப்பனவுக்கு உள்வாங்கப்படாமல் போகின்ற சூழ்நிலை அங்கே காணப்படுகிறது. வசதி படைத்தவர்கள், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ன வகையில் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவும் வழங்கப்படுகிறது. அதேவேளை அந்த குடும்பத்தில் உள்ள மாணவர்களுக்கு பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவும் வழங்கப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் தமக்கான நிவாரணம் கிடைக்காத நிலையில் கிராம சேவகர்கள் மற்றும் ஏனைய உத்தியோகத்தர்களுடன் முரண்படுகின்றனர். இந்த அனர்த்தத்தில் உத்தியோகத்தர்கள் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் பணிபுரிந்தார்கள். இந்நிலையில் அது அவர்களை மேலும் மன உளைச்சலுக்குள்ளாக்கும். இந்த கொடுப்பனவு கிடைக்காத பல வறிய மாணவர்கள் மனவேதனைக்குள்ளும் தள்ளப்படக்கூடிய சூழ்நிலை காணப்படுகிறது. எனவே இந்த கொடுப்பனவானது அனைத்து மாணவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு அனைவருக்கும் வழங்கும் போது மாணவர்களுக்குள்ளும் மனஸ்தாபங்கள் ஏற்படாது. இதுகுறித்து அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாங்க அதிபர் இதனை ஆளுநர் மட்டத்திற்கு கொண்டு சென்று அனைத்து மாணவர்களுக்கும் கொடுப்பனவு கிடைப்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றனர். பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டமூலம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தை நாடுவேன் என்று முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலீடாக மேற்படி சட்டம் கொண்டுவரப்பட உள்ளது. பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாப்பது தொடர்பான உத்தேச சட்டவரைவு மும்மொழிகளிலும் வெளியிடப்பட்டுள்ளன. இது தொடர்பில் பொதுமக்களிடம் கருத்து கோரப்பட்டுள்ளது. இதுகுறித்து எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச மேற்படி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி சட்டத்தரணியான அவர் srilanka சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உபதலைவர் பதவியை தற்போது வகிக்கின்றார். மேற்படிபடி தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிவடைந்ததன் பின்னர் பயங்கரவாத தடை சட்டம் அரசியல் தேவைகளுக்காகவே பயன்படுத்தப்பட்டு வந்தது. அடக்குமுறைக்காகவும் இந்த சட்டம் பயன்படுத்தப்பட்டது. இதன் பின்னரே பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற கருத்து உருவாகியது. தேசிய மற்றும் சர்வதேச ரீதியிலிருந்து அழுத்தங்கள் வந்தன. நல்லாட்சியின் போது இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்கள் சம்பவம் இடம்பெறும் வரை பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடைக்கால அரசில் நீதியமைச்சராக பதவியேற்ற பின்னர் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டேன். அதற்கமைய நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட வரைவுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தி உயர் நீதிமன்றம் சென்றது. பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்றீடாக புரிதொரு சட்டத்தை உருவாக்கக்கூடாது என்று கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள். பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட மூலத்தை கொழும்பில் உள்ள வெளிநாட்டு ராஜதந்திரிகளும் சிவில் அமைப்பினரும் ஏற்றுக்கொண்ட போதும் தேசிய மக்கள் சக்தியும் இலங்கை தமிழரசு கட்சியும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அனுரகுமார திசாநாயக்க தனது தேர்தல் அறிக்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக ரத்து செய்வதாக குறிப்பிட்டிருந்தார். நல்லாட்சியில் தயாரிக்கப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட மூலத்தின் உள்ளடக்கத்திற்கு அப்பாற்பட்ட வகையில் பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டவரைவில் பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இது சட்டமானால் அரசமைப்பால் உரிதாக்கப்பட்டுள்ள தனி மனித சுதந்திரம் பாரிய அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும். எனவே மேற்படி சட்டவரைவை உயர் நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்துவேன் என்றார். பொதுமக்களிடமிருந்து கருத்து கோரப்பட்டு அது சட்டம் மூலமாக வெளியாகி முதலாம் வாசிப்புக்கென நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட பின்னரே உயர் நீதிமன்றத்தை நாடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் நிலவிய அனர்த்த நிலைமைகளை கருத்திற்கொண்டு இந்தியா மற்றும் சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து அரசாங்கம் பெற்றுக்கொண்டது கடன்களை தவிர அவை நன்கொடைகள் அல்ல என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். இந்தியா வழங்கியுள்ள நானூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலரில் முன்னூற்று ஐம்பது மில்லியன் டாலர் கடனாகும். வெறும் நூறு மில்லியன் டாலர் மாத்திரமே மானியமாக வழங்கப்பட்டுள்ளது. I M F வழங்கியுள்ள இருநூற்று ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் எட்டு சதவீதம் என்ற மிக அதிகளவான வணிக வட்டி வீதத்தில் பெறப்பட்டுள்ளது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் ஒரு சதவீதம் அல்லது இரண்டு சதவீதம் போன்ற குறைந்த வட்டி விகிதங்களிலேயே கடன்களை பெற வேண்டும். எட்டு சதவீத வட்டிக்கு கடன் வாங்குவது எதிர்காலத்தில் பாரிய பொருளாதார நெருக்கடியை தோற்றுவிக்கும் என அவர் எச்சரித்துள்ளார். பொருளாதார நெருக்கடியை முகாமைத்துவம் செய்வதில் தற்போதைய அரசாங்கத்திற்கு அனுபவம் இல்லை என சுட்டிக்காட்டிய ராஜித சேனாரத்ன ரணில் விக்ரமசிங்கவின் சாதனைகளை நினைவு கூர்ந்தார். முன்னூற்று தொன்னூறு ரூபாய் வரை உயர்ந்திருந்த அமெரிக்க டாலரின் பெறுமதியை இருநூற்று தொன்னூற்று மூன்று ரூபாய் வரை ரணில் விக்ரமசிங்க குறைத்தார். அதனை இருநூற்று ஐம்பது ரூபாவாக குறைக்க அவர் திட்டமிட்டிருந்த போதே ஆட்சி மாற்றம் செய்யப்பட்டது. கொரோனா மற்றும் உலக பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு நாடும் ஒன்றரை வருடத்தில் மீண்டதில்லை. ஆனால் இலங்கை ஒன்றரை வருடத்திற்குள் ஸ்திரமடைந்ததை கண்டு அமெரிக்காவின் டொனால்ட் ட்ரம்ப் போன்ற பொருளாதார நிபுணர்கள் வியப்படைந்தனர். புதிய கடன்களுடன் பழைய கடன்களையும் திருப்பிச் செலுத்த வேண்டியுள்ளதால் அரசாங்கம் நிதி முகாமைத்துவத்தில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும். மேலும் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் பாரிய குறைபாடுகள் இருப்பதாக புகார்கள் எழுந்துள்ளதாகவும் அவற்றை அரசாங்கம் உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். தற்போது செயலிழந்து காணப்படும் சுனாமி எச்சரிக்கை கோபுரங்களை மீண்டும் செயற்படுத்தும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதற்காக இந்தியாவிடமிருந்து உதவிகளை பெற்றுக்கொள்ள உள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகட கூறினார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி பேரழிவிற்கு பின்னர் சுனாமி ஏற்படும் சந்தர்ப்பங்களில் பொதுமக்களுக்கு அது தொடர்பில் அறிவிப்பதற்காக நாடளாவிய ரீதியில் கரையோர பகுதிகளை அண்மித்து எழுபத்தேழு சுனாமி எச்சரிக்கை கோபுரங்கள் நிறுவப்பட்டன. எனினும் அவற்றில் பல கோபுரங்கள் தற்போது செயலிழந்து காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருளை ஒழிப்பதாக தெரிவித்து ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் மீதே தற்போது போதைப்பொருள் குற்றச்சாட்டு தெரிவிக்கப்படுவதால் அந்த செய்தியை ஒளிபரப்பிய ஊடக நிறுவனத்தை அடக்குவதற்கு போலீசார் செயற்பட்டுள்ளனர். ஊடக சுதந்திரத்தை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சிக்கும் போலீசாரின் நடவடிக்கையை நாங்கள் முற்றாக நிராகரிக்கின்றோம் என பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். பொதுஜன பெரமுன கட்சி காரியாலயத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் இது தொடர்பில் மேலும் குறிப்பிடுகையில், திருடர்களை கண்டுபிடித்து தண்டனை பெற்றுக் கொடுக்க அதிகாரத்தை வழங்குமாறு தெரிவித்தே ஜனாதிபதி உள்ளிட்ட மக்கள் விடுதலை முன்னணி ஆட்சிக்கு வந்தது. ஆனால் இதுவரை அவர்கள் எந்த திருடனையும் பிடிக்கவில்லை. அவர்களால் திருடர்களை கண்டுபிடிக்க முடியாமல் போனதை மறைப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறு கால பகுதியிலிருந்து தலை தூக்கி வரும் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையை கையில் எடுத்துக்கொண்டு அதனை முழுமையாக ராஜபக்சவினர் மீது குற்றம் சுமத்த நடவடிக்கை எடுத்தார்கள். ஆனால் அவர்களின் இந்த நடவடிக்கை அவர்களுக்கு எதிராகவே திரும்பியுள்ளது. நாட்டுக்குள் போதைப்பொருள் கொண்டு வருவது தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்கள் என்பது மக்கள் முன்னிலேயே ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று நாட்டில் போதைப்பொருள் விநியோகிப்பது தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள்தான் என்பதும் ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது. இவை அனைத்துக்கு மத்தியில் இறுதியாக இந்த நாட்டில் கஞ்சா செடி வளர்ப்பதும் தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்கள்தான் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் தற்போது அரசாங்கத்தின் பால் திரும்பியிருக்கும் போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டை தடுப்பதற்கு அரசாங்கம் தற்போது ஊடகங்களை அடக்குவதற்கு முயற்சிக்கிறது. தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு உரித்தானது என தெரிவிக்கப்படும் காணியில் கஞ்சா செடி வளர்த்து வருவது தொடர்பான தகவல் வெளிவந்தவுடன் அதனை தனியார் ஊடகம் ஒன்று ஒளிபரப்பியிருந்தது. இவ்வாறு ஒளிபரப்பியதற்கு எதிராக போலீஸ் திணைக்களம் குறித்த ஊடக நிறுவனத்திற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறது. இதில் இதில் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு சொந்தமான காணியில் கஞ்சா பயிரிடுவதாக உறுதிப்படுத்தப்படாத ஒரு விடயத்தை ஒளிபரப்பியதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் குறித்த ஊடக நிறுவன செய்தி ஒளிபரப்பின் போது சம்பவத்துடன் தொடர்புபட்ட போலீஸ் அதிகாரி தெரிவித்த வாக்குமூலத்தை ஒளிபரப்பியிருந்தது. ஆனால் அந்த ஒளிப்பதிவை இலங்கை போலீசார் வெளிப்படுத்தாமல் மறைத்துள்ளனர். அதனையே குறித்த ஊடகம் வெளிப்படுத்தியிருந்தது. அம்பாந்தோட்டையில் ஐஸ் போதைப் பொருளின் மூலப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்ட போது போலீசார் அதனை முழுமையாக ஒளிப்பதிவு செய்து ஊடகங்களுக்கு வெளியிட்டிருந்ததை நாங்கள் கண்டோம். ஆனால் கஞ்சா செடி பயிரிடப்பட்டிருப்பதை போலீசாரை ஒளிப்பதிவு செய்த காட்சிகளை அவர்கள் மறைத்தார்கள். ஆனால் குறித்த தனியார் ஊடகம் அந்த ஒளிப்பதிவை வெளியிட்டு மக்களுக்கு இருக்கும் தகவல் அறியும் உரிமையை பாதுகாத்திருக்கிறது. அதற்காக அந்த ஊடக நிறுவனத்திற்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோன்று குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் சுற்றி வளைப்புகளுக்கு சென்ற போலீஸ் அதிகாரி மீது தாக்குதல் நடத்தியதாக பொய் செய்தி வெளியிட்டுள்ளதாகவும் போலீசாரின் கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் போலீஸ் அதிகாரி மீது தாக்குதல் நடத்தப்பட்டது போல அவர் ஆரம்பத்தில் ஒரு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் வேறொரு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். அவ்வாறு இல்லாமல் போலீஸ் அதிகாரி பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் அவருடன் இருந்த ஐந்து பேருக்கு தனியாக இருந்து தாக்குதல் நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவிப்பதாக இருந்தால் அதனை நம்புவதற்கு இந்த நாட்டு மக்கள் தயாராக இல்லை. போலீஸ் அதிகாரிதான் தாக்குதல் நடத்தி பொய் நாடகம் ஒன்றை அரங்கேற்றியிருந்தால் அவருக்கு துணை போன வைத்தியசாலை அதிகாரிகளும் வைத்தியரும் அதற்கு சம்பந்தப்பட வேண்டும். அதனால் போலீஸ் அதிகாரி பிரியந்த வீரசூரிய இலங்கை போலீசாக செயற்படுவதற்கு பதிலாக மக்கள் விடுதலை முன்னணியின் போலீசாக செயற்படுவதாக நமக்கு தோன்றுகிறது. அதனால் உண்மை தகவல்களை மறைத்து செயற்படும் போலீசாரின் இந்த நடவடிக்கையை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்றார். மதவாச்சி தலைமன்னார் இடையிலான ரயில் போக்குவரத்து அடுத்த மூன்று வாரங்களுக்குள் ஆரம்பிக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனர்த்தங்கள் காரணமாக ரயில் மார்க்கத்தில் ஏற்பட்ட சேதம் தற்போது சீரமைக்கப்படுவதாக ரயில்வே திணைக்களத்தின் மார்க்கங்கள் மற்றும் பராமரிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. புத்தளம் ரயில் மார்க்கத்தில் சேதமடைந்த இரண்டு பாலங்களையும் புனரமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்ததன் பின்னர் தற்போது நாத்தாண்டியா வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ள ரயில் சேவையை புத்தளம் வரை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அனர்த்தங்கள் காரணமாக மலையக ரயில் மார்க்கமே அதிகளவில் சேதமடைந்துள்ளது. புனரமைப்பு பணிகள் பல கட்டங்களாக பிரிக்கப்பட்டு ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ரம்புக்கண, கடுகண்ணாவ, கம்பளை, நாவலப்பிட்டி, கொட்டகலை, அம்பேவல இடையிலான பகுதிகளில் புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கண்டி மாத்தளை ரயில் மார்க்கத்திலும் சேதமடைந்த பகுதிகளை புனரமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயில்வே ஊழியர்கள் மற்றும் ராணுவத்தின் முயற்சியின் பிரதிபலனாகவே வடக்கு மற்றும் கிழக்கு மார்க்கங்களில் ரயில் சேவைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. தங்காலை பிரதேசத்தில் ஆரம்ப பாடசாலை ஒன்றில் மாணவ தலைவர்களுக்கான அதிகாரப்பூர்வ பேட்ச் அணிவிக்கும் விழாவிற்கு ரூபாய் பத்து லட்சத்திற்கும் அதிகமான தொகை செலவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாடசாலைகளில் வெளிப்புற நடவடிக்கைகளுக்காக பெற்றோர்களிடமிருந்து எந்தவித கட்டணங்களும் அறவிடக்கூடாது என கல்வி அதிகாரிகள் அறிவுறுத்தியிருந்த நிலையிலும் இவ்விழாவிற்காக இவ்வளவு பெரிய தொகை செலவிடப்பட்டமை குறித்து தென்மாகாண தென்மாகாண கல்வி அதிகாரிகளையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. கடந்த பதினாறாம் தேதி பாடசாலைக்கு வெளியே உள்ள ஒரு இடத்தில் நடத்தப்பட்ட இந்த விழாவிற்கு தங்காலை வலய கல்வி அலுவலகத்தில் முறையான அனுமதியின்றி மாணவர்களையும் பங்கேற்க செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அந்த நிகழ்வின் போது பாடசாலையின் மாணவர்கள் சிலர் இணைந்து ஒரு நாடகத்தை அரங்கேற்றியிருந்ததாகவும் அந்த நாடகம் மாணவர்களுக்கு முன்மாதிரியாக அமைய வேண்டிய விடயங்களை மீறிய கருப்பொருளில் அமைந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் ரோஷான் ரணசிங்க இன்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச மீதான விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்யவே ரோஷான் ரணசிங்க அழைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அரச சொத்துக்களை குற்றவியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக சசீந்திர ராஜபக்ச விசாரிக்கப்பட்டு வருகிறார். குறித்த விவகாரம் தொடர்பாக சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். பின்னர் கடந்த அக்டோபர் மாதம் பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அவருக்கு அனுமதி வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ராகம பகலவத்த பகுதியில் கார் ஒன்றிலிருந்து டி ஐம்பத்தாறு துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் அடங்கிய இரண்டு மெகசீன்கள் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பிற்பகல் குறித்த கார் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டிருந்தது. தற்போது மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வரும் குறித்த சந்தேக நபர் அந்த காரின் சாரதி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சிறையிலிருந்து அண்மையில் விடுதலையாகி வந்த தெக்படிகொட கல்வை என்பவரை கொலை செய்வதற்காகவே இந்த துப்பாக்கி கொண்டுவரப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. திக்பிடிகொட லகிரு என்பவரின் திட்டமிடலுக்கு அமையவே இந்த கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் துப்பாக்கிச் சூட்டை நடத்த வந்த நபர் அதிகளவான ஐஸ் போதைப் பொருளை பயன்படுத்தியதால் மனநலம் பாதிக்கப்பட்டவர் போன்று நடந்து கொண்டதாகவும் இதன் காரணமாகவே கொலையை செய்யாமல் காரையும் துப்பாக்கியையும் அந்த இடத்தில் கைவிட்டு தப்பிச் சென்றதாகவும் சந்தேக நபர் வாக்குமூலம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காலி அம்பலாங்கொடையில் வர்த்தக நிலையம் ஒன்றின் களஞ்சிய சாலை முகாமையாளர் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் காலி மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு இணைந்து மேற்கொண்ட விசாரணைகளில் மேலும் பல முக்கிய தகவல்கள் வெளிவந்துள்ளன. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி அம்பலாங்கொடையில் அமைந்துள்ள வர்த்தக நிலையம் ஒன்றின் களஞ்சிய சாலையில் பணியாற்றிக் கொண்டிருந்த முகாமையாளர் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்திருந்தார். இந்த கொலை தற்போது வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ளதாக நம்பப்படும் பிரபல பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கரந்தனிய சுத்தா என்பவரின் உத்தரவின் பேரில் திட்டமிடப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
சம்பவம் தொடர்பில் பல போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் அண்மையில் கிரிபத்கொட பகுதியில் இரண்டு சந்தேக நபர்களை விசேட அதிரடிப்படை கைது செய்துள்ளது. விசாரணைகளின் போது துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு போக்குவரத்து வசதிகளை ஏற்பாடு செய்ததுடன் அவர்கள் தப்பிச் செல்ல உதவியதாகவும் அந்த சந்தேக நபர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். மேலும் இந்த கொலை கரந்தனிய சுத்தாவின் உத்தரவின் பேரில் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து விசேட அதிரடிப்படை மற்றும் காலி மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு இணைந்து மேற்கொண்ட மற்றுமொரு சுற்றி வளைப்பில் மேலும் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணைகளில் கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மோட்டார் சைக்கிள் ஒன்று மீட்கப்பட்டதுடன் துப்பாக்கியை வழங்கியதாக கூறப்படும் பெண் ஒருவர் குறித்த தகவல்களும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. அதன்படி ஹிக்கடுவையைச் சேர்ந்த அந்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலதிக சோதனைகளின் போது கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படும் பிஸ்டல் மற்றும் ரிவால்வர் ஆகிய துப்பாக்கிகள் பெண்ணிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளன. மேலும் அந்த பெண் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கரந்தனிய சுத்தாவுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தென் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட துணை போலீஸ் மாதிபரின் மேற்பார்வையிலும் காலி மாவட்ட குற்ற விசாரணை பிரிவின் பணிப்பாளரான உதவி போலீஸ் அத்தியட்சகரின் வழிகாட்டுதலின் கீழும் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. பணத்திற்காக மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் ஈடுபட்ட ஏழு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாணந்துறை வடக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் மொரட்டுவை, எகொட உயன மற்றும் பாணந்துறை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று மற்றும் இருபத்தி இரண்டு வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. பழைய காலி வீதியில் இரவில் மோட்டார் சைக்கிள் பந்தயங்கள் நடத்தப்படுவதாகவும் இதனால் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் அளித்த முறைப்பாட்டை அடுத்து பாணந்துறை மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளில் பழைய காலி வீதியில் உள்ள ஜூபிலி சந்தையில் நடத்தப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது நான்கு மோட்டார் சைக்கிள்களுடன் ஏழு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிள் பந்தயங்களின் போது அடையாளம் காணும் வகையில் சைலன்சர்கள் வெட்டப்பட்டு மாற்றியமைக்கப்பட்டதாகவும் இலக்க தகடுகள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் பாணந்துறை வடக்கு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.